அனைவருக்கும் வணக்கம். நமது இந்தியாவின் தென் கோடியில் கன்னியாகுமரியில் கண்ணாடியில் கடல் பாலம், கண்ணாடியில் கடல் பாலம் இறுதிக்கட்டத்தை நெருங்குகிறது. குமரி முனையில் இந்திய பெருங்கடலில் கண்கொள்ளா காட்சியாக விரியும் கடலழகும் கரையழகும் வானழகும் மிக அலாதியானது. இங்கு உதய அஸ்தமனம் பார்க்கும் வரும் மக்களும் மிக அதிகம். சுற்றுலா பயணிகளை மிகவும் கவரும், உலக அளவில் கவரும் ஒரு பகுதியாக இந்தியாவின் மிக சிறந்த பகுதியாகவும் இது கருதப்படுகிறது. இங்குள்ள விவேகானந்தர் மண்டபம் இருக்கும் பாறையில் தான் விவேகானந்தர் தன் கடைசி நிமிடங்களில் தவம் இருந்து உயிர் நீத்தார் என்பதால் அங்கு மணிமண்டபம் கட்டி சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் அமைத்திருக்கிறார்கள். இது ஒரு அலாதியான படகு பயணமாகவும் இருக்கும். ஏனென்றால் படகு மூலமாக இந்த பாறைக்கு செல்லும் பாதையை இணைத்திருக்கிறார்கள். இதிலிருந்து 97 மீட்டர் தூரத்தில் தான் இன்னொரு பாறையில் அமர்ந்திருக்கிறது தான் திருவள்ளுவர் சிலை. இவை இரண்டும் கன்னியாகுமரி தேவி கோயிலும் தான் கன்னியாகுமரியின் அடையாளங்கள். தேவி கோவிலை விட இந்த விவேகானந்தர் பாறையும் திருவள்ளுவர் சிலையும் தான் இன்று கன்னியாகுமரியின் அடையாளங்களாக மாறிப்போயிருக்கின்றன. ஆக சுற்றுலா வரும் பயணிகள் எல்லாமே இந்த இரு இடங்களிலும் செல்வதற்கு ஆவலுடன் தான் இங்கு வருவார்கள். இந்த இரு இடங்களும் கன்னியாகுமரியின் கரைப்பகுதியிலிருந்து படகு மூலமாக செல்லும்படி பாதை அமைத்து அதை அந்த படகு சவாரியை ஒரு சந்தோஷமான ஆனந்தமான ஒரு பயணமாக அமைத்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் சில நேரங்களில் காலநிலை மாற்றங்களால் கடல் ஏற்ற இறக்கங்களை பொறுத்து இந்த பாறைகளுக்கு செல்லும் படகு சவாரிகள் அவ்வப்போது நிறுத்தி வைக்கப்படும். இதனால் சுற்றுலா வரும் பயணிகள் ஏமாறி போவதுண்டு. அதிலும் சில நேரம் விவேகானந்தர் மணிமண்டபத்திற்கு படகு சவாரி செய்தாலும் திருவள்ளுவர் சிலை இருக்கும் பாறையில் செல்வது பெரிய கஷ்டமாக இருப்பதுண்டு. அதற்கு காரணம் இந்த பகுதி மிக ஆழம் குறைவானதும் இங்கு நிறைய சிறு சிறு பாறைகள் சூழ்ந்திருப்பதாலும் தண்ணீர் கொஞ்சம் இறங்கினாலும் இங்குள்ள சவாரிகள் நிறுத்தப்படுவது வழக்கம். ஆக திருவள்ளுவர் சிலையை அவ்வப்போது மக்களால் சென்று தரிசிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்து வந்தது. இந்த சோகத்தையும் ஏமாற்றத்தையும் தவிர்ப்பதற்காக நமது மாநில அரசு ஒரு திட்டம் தீட்டி செயல்பாட்டில் இறங்கியது. அரசின் திட்டப்படி 37 கோடி செலவில் கண்ணாடியால் அமைக்கும் பாலம்தான் அவர்களின் திட்டமாக இருந்தது. புதிய கட்டுமான தொழில்நுட்பத்துடன் 222 டன் எடை கொண்ட பீம்கள் புதுச்சேரியில் நிர்மாணித்து கன்னியாகுமரியில் கொண்டு வரப்பட்டது. இந்த பீம்கள் கடலில் நிறுவப்பட்ட பின்பு இவைகளை இணைத்து கண்ணாடியிலான நடைபாதை அமைப்பதுதான் திட்டமாக இருந்தது. பாலம் முழுக்க முழுக்க கண்ணாடியால் ஆனதால் அதில் நடந்து செல்லும் போது காலின் கீழ் கடலையும் ரசிப்பதுடன் அந்த பாலத்தில் நின்று பறந்து விரிந்த இந்திய பெருங்கடலை ரசிப்பது ஒரு அலாதியான ஆனந்தமாக இருக்கும் என்றும் கருதப்பட்டது. 97 மீட்டர் நீளமும் 4 மீட்டர் அகலமும் கொண்ட இந்த பாலம் கடந்த ஜூனில் தான் நிர்மாணிக்கும் வேலையை ஆரம்பித்தார்கள். பாலத்தின் இரு முனைகளிலும் 3 பெரும் காங்கிரீட் பீம்கள் நிறுவி முதற்கட்ட வேலைகளை ஆரம்பிக்கப்பட்டன. தொடர்ந்து இடைப்பட்ட பகுதியில் கடலினுள் 6 பீம்கள் நிறுவி பாலத்தின் பாதுகாப்பையும் உறுதி செய்தார்கள். இந்த ராட்சச தூண்கள் ஒவ்வொன்றுக்கும் 27 மீட்டர் நீளம் உண்டு என்று சொல்லப்படுகிறது. கடற்காற்றால் உப்பு தண்ணீரால் பாலத்திற்கு எந்த பாதிப்பும் வந்துவிடக்கூடாது, இந்த காங்கிரீட் பீம்களுக்கு எந்த சேதமும் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக பல ரசாயன கூட்டு கலவைகள் சேர்ந்த சிமெண்டுகள் தான் பயன்படுத்தி இந்த பீம்களை அமைத்திருக்கிறார்கள். இதனால் நீண்டகால உழைப்பையும் பாதுகாப்பையும் இது தரக்கூடியது என்று சொல்லப்படுகிறது. ஆக கன்னியாகுமரியில் இனி கடற்பாலம் வருவது மிக அருகில் என்று சொல்கிறார்கள். கூடிய விரைவில் கன்னியாகுமரியில் இந்த கடற்பாலம் செயல்பாட்டுக்கு வரும் என்றும் சொல்கிறார்கள். ஆக கன்னியாகுமரியில் சிறு மாறுதலை இந்த பாலம் ஏற்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த கண்ணாடி பாலமும் அதில் நடந்து செல்வதும் அதில் நடந்து கொண்டே கடலை ரசிப்பதும் சுற்றுலா பயணிகளையும் குழந்தைகளையும் அலாதியான ஆனந்தத்திற்கு ஆளாக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.